சில இடங்கள்ல சுக்கிரன் வரும்போது அதன் பெயர்ச்சியின் தாக்கம் வந்து விளைவுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய இடத்துல வந்து வெள்ளம், ஃப்ளட்டு, வயநாட்டில் இப்போது வெள்ளம் வந்து பெரிய பிரச்சனையான இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இந்த முன்னாடியே அதன் தாக்கத்தை தெரியும். அப்போ இது ஒரு ட்ரையல் தான். அப்போ இன்னும் வந்து சுக்கிரன் பெயர்ச்சி ஆனார்னா இன்னும் எவ்வளோ விளைவுகள் நடக்க போகுது அப்படின்னு நிறைய நடக்க போகுது, வரப்போகுது. ஷேர் மார்க்கெட் வந்து கிராஷ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய வந்து கம்பெனிஸ் வந்து ஜீரோ லெவலுக்கு கீழே வந்து அடிமட்டத்துக்கு போய் க்ளோஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நாட்டில் பெரும் தலைவர்கள் வந்து இறப்பு. அடுத்து காம கிரகம், கேது வந்து கர்ம கிரகம். அப்போ காமம் என்ற கர்மாவால் அழிவு. அப்போ அது சார்ந்த விஷயத்துல நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா
மாதிரியான வழிபாடுகள்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க. நம்ம வந்து கோவிலுக்கு போகலாம் அப்படின்னா எந்த மாதிரியான கோவிலுக்கு போனா நம்மளுக்கு சுக்கிர பயிற்சிக்கான பலன்லாம் கிடைக்கும் சார்?
இப்போ வந்து சுக்கிரன் அப்படின்னா,
கணவன் மனைவி vasiyam, தொழில் vasiyam, தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பொள்ளாச்சி ஜோதிட முனைவர் அருண் கார்த்திக் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவர் கூட நம்ம சனி வக்கர பயிற்சி பத்தி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம் இல்லையா? அந்த மாதிரி இப்போ சுக்கிர பயிற்சி பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம பேச போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஓகே.
இப்போது டாபிக் நீங்கள் சொல்லிட்டீங்க சுக்கிரன் பெயர்ச்சி அப்படின்னு. இப்போ சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு மாதக்கோள். எப்படி வந்து குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இவங்கெல்லாம் வந்து வருடக்கோள்கள். அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை பெயர்ச்சி ஆவாங்க, இல்லைன்னா வக்ர பெயர்ச்சி இதெல்லாமே வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். இப்போ சுக்கிரன் அப்படிங்கிற மாதக்கோள் வந்து மாதம் மாதம் பெயர்ச்சி ஆகும். அதனால் அவங்களுக்கெல்லாம் பெயர்ச்சி பலன்கள் அதிகம் சொல்கிறது இல்லை. பட் ஆனால் சில இடங்களில் சுக்கிரன் வரும்போது அதன் பெயர்ச்சியின் தாக்கம் வந்து விளைவுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ சுக்கிரன் வந்து சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். எப்போ பெயர்ச்சி ஆகிறாருன்னா 25 ஆகஸ்ட் 2024க்கு கன்னி ராசிக்கு பிரவேசமாகிறார். அப்போ கன்னி ராசியில் சுக்கிரன் வந்து நீசம் அடைகிறார். உடன் கேது வேற அங்கே கன்னி ராசியில் இருக்குது. அப்போது இந்த சுக்கிரன் கேது சேர்க்கை, அப்புறம் சுக்கிரன் நீச பெயர்ச்சி, இது வந்து ஒரு முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்போ இந்த 25 ஆகஸ்ட் 2024லேருந்து 19 செப்டம்பர் 2024 வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த சுக்கிர பகவான் வந்து ரொம்ப வீக் ஆகிறாரு. கூட சேர்ந்து இந்த மோட்சக்காரகன், ஞானக்காரகன், கர்மக்காரகன் கேது கூட சேர்றதுனால இந்த பெயர்ச்சி ரொம்ப முக்கியமான பெயர்ச்சி. விளைவுகள் வந்து ரொம்ப நிறைய இருக்க போகுது, நிறைய ஈவெண்ட்ஸ் இருக்க போகுது அப்படிங்கிறது தான்.
எதனால இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் சார்?
ஓகே. இப்போ வந்து சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் வந்து சுக்கிராச்சாரியார் தான் சுக்கிரன். அப்போ சுக்கிரத்துக்கு என்னென்ன காரகத்துவம் அப்படின்னு நம்ம பார்த்தா, சுக்கிரன் வந்து மணி, சுக்கிரன் வந்து வெல்த், சுக்கிரன் வந்து லக்ஸரி, சுக்கிரன் வீடு, சுக்கிரன் வண்டி, சுக்கிரன் வீட்டில் உள்ள பெண்கள், சுக்கிரன் சகோதரி, சுக்கிரன் மனைவி, சுக்கிரன் காதல், சுக்கிரன் சொகுசு. அப்போ இது எல்லாத்துக்கும் முக்கியமான நம்ம வாழ்வாதாரத்துக்கு தேவையான முக்கியமான விஷயம் பணம். இது எல்லாமே வந்து சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் நீசம் அடைகிறதுனால ஃபைனான்ஸ் வந்து சுக்கிரன். அப்போ இது எல்லாமே முக்கியமான ஷேர் மார்க்கெட் சுக்கிரன். அப்போ இந்த முக்கியமான கிரகம் வந்து ரொம்ப வீக் ஆகிறது, கேது கூட சேர்ந்து அடி வாங்குறது வந்து ரொம்ப மிகப்பெரிய இம்பேக்ட் வந்து இந்த நாட்டுக்கே கொடுக்க போகுது. அதனால தான் வந்து இந்த சுக்கிர பெயர்ச்சி வந்து ரொம்ப முக்கியமான பெயர்ச்சி நான் சொல்கிறேன்.
சுக்கிர பெயர்ச்சி பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ பொதுவான ஒரு சுக்கிர பெயர்ச்சி எல்லா ராசிக்கும் எப்படி இருக்கும்னு பொதுவா ஒரு பலன் சொல்றீங்களா சார்?
ஓகே. இப்போ சுக்கிரன்னாலே ஃபைனான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போ நாட்டுக்கே வந்து பொருளாதார நெருக்கடி வரப்போகுது. ஷேர் மார்க்கெட் வந்து கிராஷ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய வந்து கம்பெனிஸ் வந்து ஜீரோ லெவலுக்கு கீழே வந்து அடிமட்டத்துக்கு போய் க்ளோஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இப்போது சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு ஸ்லோகம் இருக்குது, கன்னி சுக்கிரன் கடலும் பொங்கும் அப்படின்னு ஒரு ஸ்லோகம். அப்போ கன்னியில் சுக்கிரன் வரும்போது கடல் பொங்குமா, அதாவது சுனாமி, அடுத்து வந்து நிலநடுக்கம், பூகம்பம், இந்த மாதிரி வந்து நேச்சுரல் கலாமிட்டிஸ், டிசாஸ்டர்ஸ் வந்து நிறையா நடக்கக்கூடிய காலகட்டம் தான் இது. எப்போதுமே பெயர்ச்சி அப்படின்னா இந்த பெயர்ச்சிகள்லாம் இந்த மாதக்கோள்களின் பெயர்ச்சி 10 நாளைக்கு முன்னாடியே, 10-15 நாளைக்கு முன்னாடியே தன்னுடைய தாக்கங்களை வந்து தெரியும். அப்போ 25ஆம் தேதி 25 ஆகஸ்ட்டில் வந்து இந்த சுக்கிரன் பெயர்ச்சின்னா ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே அந்த தாக்கம் தெரியும். அப்போ இப்போ பார்த்தா நிறைய டிசாஸ்டர்ஸ் நடக்குது. நிறைய இடத்துல வந்து வெள்ளம், ஃப்ளட்டு, வயநாட்டில் இப்போது இது வெள்ளம் வந்து பெரிய பிரச்சனையான இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இந்த முன்னாடியே அதன் தாக்கத்தை தெரியும். அப்போ இது ஒரு ட்ரையல் தான். அப்போ இன்னும் வந்து சுக்கிரன் பெயர்ச்சி ஆனார்னா இன்னும் எவ்வளோ விளைவுகள் நடக்க போகுது அப்படின்னு நிறைய நடக்க போகுது. அடுத்து வந்து நாட்டில் பெரும் தலைவர்கள் வந்து இறப்பு, அப்போ அந்த மாதிரி விஷயம். அடுத்து வந்து நிதி நிலைமை வந்து நிறைய மோசமாகி ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியிலே நிறைய சேஞ்சஸ் நடக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய வந்து இந்த பணம் சார்ந்த பிரச்சனை, அடுத்து காதல் பிரச்சனை, காதலர்களுக்குள் பிரிவினை, அடுத்து கணவன் மனைவி பிரச்சனை, வீட்டில் நிறைய பிரச்சனை, சண்டை வழக்கு, நிறைய பேத்துக்கு வேலை போகிறது, நிறைய பேத்துக்கு வேலை கிடைக்கிறது, அந்த மாதிரி விஷயம் இந்த பணம் சார்ந்த விஷயங்கள் நிறைய பொதுவாகவே நடக்க போகுது. அடுத்து சுக்கிரன் வந்து காதல் கிரகம், அடுத்து காம கிரகம், கேது வந்து கர்ம கிரகம். அப்போ காமம் என்ற கர்மாவால் அழிவு. அப்போ அது சார்ந்த விஷயத்துல நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா இப்போ உடனடியாக கர்மாவுக்கு உண்டான தண்டனையை வந்து இந்த சுக்கிரன் பெயர்ச்சியாகி போகிறதுக்குள்ளேயே கிடச்சிரும். அப்போ அது சார்ந்த விஷயங்களை ரொம்ப நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த பொதுவான பலன் நாட்டுக்கே.
ஓகே. இப்போ சுக்கிர பெயர்ச்சினால வரக்கூடிய ஆபத்துகள் வந்து எங்களுக்கு சொன்னீங்க. இப்போ அதுல இருந்து வெளியே வரதுக்கான எதனா வழிபாடுகள் இருந்தா சொல்றீங்களா சார்?
ஓகே. இப்போ பொதுவான வழிபாடு அப்படின்னா கேது அப்படிங்கிறது ஆன்மீகம். அப்போ அந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துக்கு நம்ம போகும்போது இந்த கேதுவும் சுக்கிரனும் வந்து நமக்கு நெகட்டிவான இம்பேக்ட்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அதனால் அதிகாலையில் நேரமே எந்திரிச்சு வழிபாடுகள் பண்ணுறது. இப்போ வீட்டிலேயே சாமி கும்பிட்றோம் அப்படின்னா காலையில் சூரிய உதயத்துக்குள்ளே எந்திரிச்சு தீபம் பொருத்தி சாமி கும்பிடுறது.
அடுத்து வந்து காலையில் நேரமே இந்த குழந்தைகள்லாம் நேரமே காலையில் எழுந்திரிச்சு நேரமே படிக்கக்கூடிய வழக்கத்தை கொண்டு வந்துக்கணும். அடுத்து எழுதி பார்க்கணும். அடுத்து இப்போ வழிபாடுகள்னு பார்த்தா சுக்கிரன்னா அம்மன். அப்போ அம்மன் வழிபாடுகள் வந்து செய்யறது ரொம்ப சிறப்பு. அடுத்து பள்ளியறை பூஜை, அது பார்க்க ரொம்ப சிறப்பு. சுக்கிரன் பிரீத்தி பண்ணுறது இன்னொரு சிறப்பான பலனை நமக்கு தரும்.
பேசும்பொழுது சுக்கிரன் பிரீத்தி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா, அப்படின்னா என்ன சார்?
ஓகே, சுக்கிரன் பிரீத்தி அப்படின்னா இப்போ சுக்கிரனுக்கு உண்டான நிறம் வந்து வெள்ளை. அப்போ வந்து வெண்மையான வஸ்திரம், வெள்ளை கலர் வஸ்திரம். அடுத்து வெண்மை நிற பூ. அப்போ வெள்ளை கலர் பூனா வெண்தாமரை மலர் சாத்தலாம், இல்லைன்னா வெள்ளை கலர் இனிப்பூ அது வந்து சாத்தலாம். அடுத்து வந்து சுக்கிரனுக்கு உண்டான தானியம் வந்து மொச்சை. அப்போ இந்த மாதிரி சுக்கிரனுக்கு பிடிச்சது எல்லாமே பண்ணி, அடுத்து சுக்கிர கவசம் பாடுறது, இதெல்லாம் அவருக்கு என்னென்னவெல்லாம் பிடிக்குமோ அது எல்லாமே நம்ம கொண்டு போய் கொடுத்து அவர் வழிபடுறது தான் பிரீத்தி அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
இப்போ சார் இந்த சுக்கிர பெயர்ச்சியில மத்த கிரகங்களினுடைய தாக்கம் எதனா இருக்குமா சார்?
ஓகே, இப்போ சுக்கிரன் பயிற்சி அப்படின்னு நம்ம பார்க்குறோம். முக்கிய கிரகங்களும் இருக்குது. என்னென்னா குரு, சனி, ராகு, கேது இருக்கிறாங்க. இப்போ இந்த சுக்கிரன் பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா சனி பகவான் வக்ரமாக இருக்கிறாரு. அப்போ சனி பகவான் வந்து கர்மகாரகன், காலதேவனுக்கே காலபுருஷனுக்கே 10ஆம் அதிபதி. அப்போ அவரும் வந்து சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார். அடுத்து குரு பகவான் வக்ரமாக போகிறார். இப்போ ஏற்கனவே வந்து புத பகவான் வந்து வக்ர அஸ்தங்கமாக வேறு இருக்கிறார். அடுத்து ராகு கேதுக்கள் பார்த்தா ராகு பகவான் மீனத்தில் குரு பகவானின் வீட்டில் சஞ்சரிக்கிறார். அடுத்து கேது பகவான் புத பகவானின் வீட்டில் சஞ்சரிக்கிறார். அப்படி இப்போ மற்ற கிரகங்கள் பார்த்தா சனி, ராகு, கேது, புதன் இவங்க எல்லாருமே ஒரு நெகட்டிவான இடத்துல இருக்கிறாங்க. அப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சியும் ஒரு வீக்கான பெயர்ச்சி. மற்ற கிரகங்களில் இப்போ குருவை தவிர மீதி எல்லாருமே ரொம்ப வீக்காக இருக்கிறாங்க. அப்போ என்ன அப்படின்னா இந்த சுக்கிரன் தரக்கூடிய நெகட்டிவ் இம்பேக்ட் இன்னும் அதிகமான நெகட்டிவ் இம்பேக்டாக மற்ற கிரகங்களோட சேர்ந்து கொடுக்கும். அப்போ என்ன அப்படின்னா நம் நேர்மை, உண்மை இதெல்லாம் எல்லா கிரகங்கள் நவ கிரகங்கள் எப்போ வந்து செயல்படாது அப்படின்னா நாம் மனித நேயத்துடன் கடவுளின் சட்ட, அதாவது இறைவன் வந்து ஒரு சட்டத்திட்டங்கள் வந்து வச்சிருப்பார், அதையும் மீறி நம்ம நடந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த கிரகங்களின் தாக்கம் மிக அதிகமாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டம் என்ன அப்படின்னா இந்த 2024 அப்படிங்கிறது கிரகங்கள் வந்து ரொம்ப நெகட்டிவாக மோசமான இடத்துல மோசமான டயத்தில் இருக்கிறதுனால நம்ம எல்லாமே ஒரு ஒரு விஷயமும் பார்த்து கவனமாக பண்ணணும் அப்படிங்கிறது தான் மற்ற கிரகங்களின் தாக்கம்.
இப்போ சுக்கிரனுடைய அருள் நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் பண்ணலாம் சார்?
ஓகே, இப்போ சுக்கிரன் அப்படின்னாலே மகாலட்சுமி அம்பாள். இப்போ வீட்டில் வந்து நம்ம கும்பிடுறது அப்படின்னா ரெகுலராக வீட்டில் என்னென்னா நமக்கு வந்து இப்போ கிரகங்கள்லாம் ரொம்ப வீக்காக இருக்கிறதுனால சுக்கிரன் நீசமாகிறதுனால எனர்ஜி இல்லைன்னு அர்த்தம். எனர்ஜி வந்து லோவாயிடுச்சு, அதுதான் வந்து நீசம். அப்போ எனர்ஜி நமக்கு தேவை. இப்போ வந்து இந்த வேர்ல்டுக்கே, நம்ம பூமிக்கே எனர்ஜி எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னா சூரியன்கிட்ட இருந்து தான் நமக்கு வந்து ஒளி கிடைக்குது. அப்போ சன் தான் அல்டிமேட் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி. அப்போ அந்த சன் கிட்ட என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா, சூரியன்லேருந்து நமக்கு வந்து light energy, sound energy, heat energy, இந்த மூணுமே வந்து சூரியன்லேருந்து வெளிப்படுது. ஆனால் நம்ம பூமியில் நம்ம எதை உணர முடியும் அப்படின்னா சூரியனின் வெப்பத்தை உணர முடியும். அடுத்து சூரியனோட வெளிச்சத்தை நம்ம பார்க்க முடியும். அடுத்து சூரியனோட சத்தத்தை நம்ம கேட்க முடியாது. ஏன்னா சவுண்டை வந்து வேக்கமில் ட்ராவல் ஆகிற வெற்றிடத்தில் வந்து சவுண்டு வந்து ட்ராவல் ஆகாதனால சூரியன்கிட்டருந்து வர்ற சத்தத்தை நம்மளால் கேட்க முடியாது. அப்போ இந்த மூணு எனர்ஜி நம்மகிட்ட இருந்துச்சு அப்படின்னாலே நம்ம வந்து மேலே வந்துடுவோம். அப்போ இந்த மூணு எனர்ஜி அப்படின்னா என்ன அப்படின்னா, வீட்டில் டெய்லியும் காலையில் தீபம் போடுங்க. அப்போ தீபத்தில் என்ன இருக்குது அப்படின்னா, அந்த தீபத்தில் லைட் இருக்குது, வெளிச்சம் இருக்குது, அந்த தீபத்தில் வெப்பம் இருக்குது, ஹீட் இருக்குது. அப்புறம் சத்தம் அப்படிங்கிற மூணாவது எனர்ஜி வந்து சவுண்ட் எனர்ஜி. அந்த சவுண்டுக்கு வந்து வீட்டில் பாடல்கள் போட்டு கேட்கலாம். நாம் வந்து ஸ்தோத்திரங்கள் பாடலாம். அப்போது சுக்கிர கவசம் பாடலாம். அடுத்து வந்து சிவபெருமானுக்கு உண்டான பாடல்கள் பாடலாம். இந்த மாதிரி வீட்டில் வந்து ஏதோ ஒரு பாடல்கள் ஒலிக்க செய்யலாம். அப்போ வீட்டில் பாடல்கள் ஒலிக்க சேர்ந்து இதுலேயும் வந்து ரொம்ப சூப்பராக எல்லா கிரகங்களையும் சப்போர்ட் வேணும் அப்படின்னா சிவத்தாண்டவ ஸ்தோத்திர பாடல்கள் பாடலாம், கேட்கலாம். அப்போ டெய்லி காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்கள் தீபம் பருத்தி வச்சு இந்த மாதிரி பாடல்கள் கேட்கும்போது இந்த கிரகங்களின் தாக்கம் வந்து ரொம்ப நமக்கு சப்போர்ட்டிங்காக இருக்கும் அப்படிங்கிறது தான் வழிபாடு.
வீட்டில் என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க. நம்ம வந்து கோவிலுக்கு போகலாம் அப்படின்னா எந்த மாதிரியான கோவிலுக்கு போனா நம்மளுக்கு சுக்கிர பயிற்சிக்கான பலன்லாம் கிடைக்கும் சார்?
ஓகே, இப்போ வந்து சுக்கிரன் அப்படின்னா அம்பாள், சுக்கிரன் அப்படின்னா மகாலட்சுமி. அப்போ மகாலட்சுமி கோயிலுக்கு போகலாம். அடுத்து சுக்கிரன் கோயிலுக்கு, சுக்கிரன் அப்படின்னா அம்மன், அப்போ அம்மன் கோயிலுக்கு போகலாம். அடுத்து சிவன் கோயில்லையோ மற்ற கோயிலில் இருக்கிற நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிரன் வழிபாடு செய்யலாம். அப்போ இந்த மாதிரி கோயில்கள் வந்து இந்த சுக்கிரனை வந்து நமக்கு இன்னும் நல்லா ஆக்டிவேட் பண்ணி தரும்.
இப்போ சுக்கிரனுக்கும் கர்மாக்கும் எதுவும் சம்பந்தம் இருக்கா சார்?
ஓகே, இப்போ சுக்கிரன் அப்படின்னா காதலுக்கு உண்டான கிரகம் வந்து சுக்கிரன். அடுத்து காமத்துக்கு உண்டான கிரகம் வந்து சுக்கிரன். அப்போ தவறு எங்கே நடக்கும் அப்படின்னா ஒரு உறவுகளுக்குள் தான் தவறு நடக்குது. இப்போ வந்து இயற்கையின் நியதியை மாற்றி நம்ம அதில் ஏதும் தவறு செய்தால், அதாவது காதல், காமம் மற்றும் உறவு, இதில் வந்து நாம் தவறு செய்தால் அப்போ என்ன வரும் அப்படின்னா கர்மா வரும். ஏன்னா சுக்கிர பகவான் வந்து இந்த ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார். அப்போ இதில் வந்து நம்ம தப்பு பண்ணோம், இதில் வந்து அழுக்கு, இதில் வந்து ஏதோ மிஸ்டேக், அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது என்ன அப்படின்னா நமக்கு வந்து கர்மா அப்படின்னா என்னென்னா நம்ம என்ன செயல்கள் செய்கிறோமோ அதன் விளைவு தான் கர்மா. அப்போ நம்ம நல்ல செயல்கள் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்லது கிடைக்கும், நம்ம கெட்டது பண்ணோம் அப்படின்னா நமக்கு கெட்டது கிடைக்கும். அப்போ இந்த காதல் சார்ந்த விஷயத்திலும் காமம் சார்ந்த விஷயத்திலும் நாம் தவறுகள் செய்யும் போது நமக்கு வந்து அந்த கர்மா, அதுக்கு உண்டான விளைவுகள் கர்ம ரீதியாக நமக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். நம்ம லைஃப்பில் வந்து ரொம்ப கஷ்டப்படுவோம் அப்படிங்கிறது தான் இந்த கர்மாவுக்கும் சுக்கிரனுக்கும் உண்டான ரிலேஷன்.
தொடர்ந்து எங்க கூட சுக்கிர பயிற்சி பத்தி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.